10 உறுப்பினர்களின் சராசரி வயது 21 ஆண்டுகள். ஒரு குடும்ப உறுப்பினருடைய இறப்பு காரணமாக சராசரி வயது 2 மாதங்கள் குறைக்கப்படுகிறது. இறந்த உறுப்பினரின் வயது என்ன? ஒரு குடும்பத்தினுடைய சராசரி ஒரு குடும்பத்தில் 10 உறுப்பினர்களின் சராசரி வயது 21 ஆண்டுகள். அதாவது சராசரியை பொறுத்த மட்டும் நம்ம எத்தனை நபருக்கு சராசரி பார்க்கறோம் அப்படின்னா 10 நபர்கள் பார்க்கறோம். அப்ப அந்த 10 நம்ம சராசரியோட பெருக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு மொத்த வயது அப்படிங்கிறது கிடைச்சிடும். அப்ப அவர் இறந்து போறதுக்கு முன்னாடி 10 × 21 = 110 மொத்த வயதுகளையும் கூடுதல், அந்த குடும்பத்தினுடைய மொத்த வயதுகளையும் கூடுதல் இருந்திருக்கு. ஒருத்தவர் இறந்து போயிறாரு, அப்ப 10ல இருந்து அந்த குடும்பத்தினுடைய எண்ணிக்கை 9ஆ மாறிடும். அப்படி 9ஆ மாறும்போது அந்த குடும்பத்தினுடைய சராசரி வயது குறைக்கப்படும் பொழுது அவங்களுடைய சராசரி குறையுது, அது 2 மாதமா குறையுது. சராசரி வயதுல 2 மாதம் குறையுது. அப்ப 20 வருடம், 20 வருடம், 20 வருடங்கள் 2 மாசம் குறைஞ்சிருச்சுன்னா 10 மாதங்கள், 10 மாதங்கள் அப்படிங்கிறது சராசரி குறையுது. அப்ப இந்த 9 நபர்களுடைய மொத்த வயதுகளின் கூடுதல் வந்து இதை நம்ம மல்டிப்ளை பண்ணா கிடைச்சிருமா? ஃபர்ஸ்ட் வருடம் எத்தனைன்னு பார்ப்போம். 9 9 20 18, 180 வருடங்கள். 180 வருடங்கள் எத்தனை மாதம்? 9 × 10 90 மாதங்கள். 90 மாதங்கள் இருக்கு. அப்ப இந்த 90 மாதத்துக்குள்ள எத்தனை வருடங்கள் இருக்குன்னு பாருங்க. 12 மாதங்கள் அப்படிங்கிறது ஒரு வருடம். அப்ப 1 12 12, 5 12 60, 6 12 72, 7 12 84, 7 12 84 போக 6 மாதம் அப்படிங்கிறது மீதம் இருக்கு. 6 மாதங்கள் மீதம் இருக்கு. அப்ப இந்த 7 இங்க கூட்டிக்கிட்டோம் அப்படின்னா 187 வருடங்கள் 6 மாதங்கள் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்குது. அதாவது அந்த நபர், ஒரு நபர் இறந்து போனதுக்கு அப்புறம் அந்த குடும்பத்தினுடைய மொத்த வயது என்ன இருக்கு அப்படின்னா 187 வருடங்கள் 6 மாதங்கள் இருக்கு. அப்ப 9 இன்ட்டு அந்த 180, சாரி, அந்த 20 வருடம் 10 மாதத்தை நமக்கு மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா 187 வருடம் 6 மாதங்கள் நமக்கு மீதம் கிடைக்குது. ஓகேவா? 6 மாதங்கள் மீதம் கிடைக்குது. இப்போ இந்த 210ல இருந்து இந்த வருடங்களை நம்ம கழிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த இறந்து போன நபரினுடைய வயது அப்படிங்கிறது கிடைச்சிடும். ஏன்னா அந்த இறந்து போன நபரினுடைய வயது இதுக்கு முன்னாடி இதுல மல்டிப்ளை ஆகிருக்கு, அதனால தான் நம்ம இங்க கழிக்கிறோம். ஓகேங்களா? அப்ப 187 வருடம் இங்கிட்டு ஒரு 6 மாதங்கள். அப்ப என்ன கிடைக்கும்? இங்கிட்டு ஒரு 2.5 வருஷம் இருக்கும், அங்க ஒரு 22 வருஷம், 22 வருடம், 22 வருடங்கள் 6 மாதங்கள் அப்படிங்கிறது தான் ஆன்சர். 22 வருடங்கள் 6 மாதங்கள் அப்படிங்கிறது தான் ஆன்சர். இங்க ஆப்ஷன்ல 22 ஆண்டுகள் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. அப்ப ஆப்ஷன் சி தான் இதுக்கான ஆன்சர்.